நம்மளுடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நாங்கள் பாராட்டுகிறோம். எப்பொழுதும் உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருப்போம். இருந்தாலும் கூட எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அதே போல எங்களுக்கு சென்னையிலே மெரினா கடற்கரையிலே நம்மளுடைய இமானுவேல் சேரனுடைய மும்முழு உருவச் சிலை வைப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி புரிந்து அந்த சிலையை வைத்து தர வேண்டும் என்று இந்த குரு பூஜையின் விழாவின் சார்பாக தமிழக அமைச்சர்கள் அனைவரையும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும், மந்திரிகள் அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் அப்படி எங்களுக்கு செய்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய ஆட்சிக்கு நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாங்களும் இப்பொழுது இருக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவேந்திர வேளாளரும் உங்களுக்குத்தான் நாங்கள் வாக்களித்து இன்றைக்கு ஜெயிக்க வைத்திருக்கிறோம்.
அதோடு தமிழ்நாடு தேவேந்திர மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக நமது தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் அருகில் இன்னும் சற்று நேரத்தில் மாபெரும் அன்னதான விழா நடைபெற உள்ளது.
அதனுடைய அடிப்படையிலேயே நீங்க எங்களுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்தை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை எங்களுடைய குரு பூஜை விழாவின் சார்பாக சபதம் ஏற்றுக் கொள்கிறோம்.
தற்போது நம் மகாவிய காட்சிகள் மற்றும் மேனேஜர் கொஞ்சம்
நன்றி, வணக்கம்.
குரு பூஜையில வந்து கடைசி கோரிக்கையாக, முதலும் கடைசியுமான கோரிக்கையாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து வருஷ வருஷம் பேசிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து கடைசியாக கோரிக்கை வைக்கிறோம். தமிழக அரசு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிகழ்வுகளை வந்து எல்லா நிகழ்வுகளையும் பார்த்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பட்டியல் வெளியேற்றத்தை மட்டும் எந்த ஒரு கட்சியோட ஆளுங்கட்சியா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்த கட்சியா இருக்கட்டும், மத்திய மத்திய சென்ட்ரல் கட்சியா இருக்கட்டும், இந்த பட்டியல் வெளியேற்றத்தை மட்டும் யாருமே காதுல வாங்க மாட்டாங்க. நம்மளுக்கு அரசு விழாவை மட்டும், அரசு விழாவை வந்து குரு பூஜைக்கு வந்து இன்னும் கொடுக்கல, பிறந்த நாள் விழாவுக்கு வந்து அரசு விழாவை கொடுத்துருக்காங்க. இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து நம்மளோட இனத்தோட வளர்ச்சி வந்து நம்ம வந்து பொருளாதாரத்து அடிப்படையிலேயோ இனத்தோட வளர்ச்சி அடிப்படையிலேயோ நம்ம எந்த கட்சியும் நோக்கி போக தேவையில்லை. பட்டியல் வெளியேற்றம் வந்தாலே போதும், நம்ம சமூகத்தை எல்லா சமூகத்தோடையோ நம்ம பொருளாதாரத்திலேயோ வளர்ச்சியிலேயோ முன்னாடி வந்துருவோம். இதுக்காக தான் நம்ம பட்டியல் வெளியேற்ற கேட்கிறோம், சரிங்களா? சென்னை டீம்ல இருந்து நம்மளோட சங்கங்கள் அனைவரும் வந்து பண்பாட்டு கழகத்தை நோக்கி இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சில நிமிடங்களுக்கு இன்னும் சில நிமிடங்கள்ல வந்து ஐயாவோட இருப்பிடத்துக்கு வந்து போய் பாக்குறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து வர்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாத்துட்டையுமே பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி கண்டிப்பா பேசுவோம். பட்டியல் வெளியேற்றம் மட்டும்தான் எங்களோட குறிக்கோளா இருக்கும், சரிங்களா?
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டாம் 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 வேண்டாம்.